திருப்புகழ் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. கோதிக் கோதிக் கூந்தலிலே மலர் பாவித்து ஆகச் சாந்து அணிவார் முலை கோடுத் தானை தேன் துவர் வாய்மொழி குயில் போலக் கூவிக் கூவி காண்டு இசை போலவே நாணிக் கூனிப் பாய்ந்திடுவார் சிலர் கூடித் தேறிச் சூழ்ந்திடுவார் பொருள் வருமோ என்று ஓதி தோளில் பூந்துகிலால் முலை மூடி சூதில் தூங்கம் இலார் தெரு ஓடித் தேடிச் சோம்பிடுவார் சில விலைமாதர் ஓருச் சேரச் சேர்ந்திடுவார் கலி சூளைக்காரச் சாங்கம் இலார் சில ஓரைச் சாகத் தீம்பிடுவார் செயல் உறவாமோ. வேதத்தோனை காந்தள் கையால் தலைமேல் குட்டு ஆடி பாந்தள் சதாமுடி வீறிட்டு ஆடக் காய்ந்து அசுரர்கள் மெல் விடும் வேலா வேலைச் சீறித் தூங்கலொடே வய மாவை தோலைச் சேர்ந்து அணிவாரிடம் மீது உற்றாள் பொன் சாம்பவி மாது உமை தரு சேயே. நாதத்து ஓசை காண் துணையே சுடர் மூலத்தோனை தூண்டிடவே உயிர் நாடிக் காலில் சேர்ந்திடவே அருள் சுரமானை ஞானப்பால் முத்தேன் சொருபாள் வள்ளிமாதை கானில் சேர்ந்து அணைவாய் சிவஞான பூமி தேன் புலியூர் மகிழ் பெருமாளே. மறைகளிலே வல்ல நான்முகனை காந்தள் மலர் போன்ற கையினால் அவனது தலைமீது குட்டி விளையாடியவனே, பாம்பான ஆதிசேடனின் நூற்றுக்கணக்கான முடிகள் துன்பமடைந்து வருந்த சினந்து அசுரர் மீது செலுத்தும் வேலை உடையவனே, மன்மதனை சினந்து எரித்து யானை வலிமை உடைய புலி என்பனவற்றின் தோலை உரித்து உடுத்து கொண்ட சிவபெருமானின் இடப்பக்கத்தில் பொருந்தியவளான அழகிய சாம்பவி மாது உமையாள் பெற்ற குழந்தையே, சிலம்பின் ஓசை முதலிய நாதங்களை கேட்பிக்க துணை செய்யும் தேவே, மூலாதார தீயை தூண்டி எழுப்பி பிராணவாயு சுழிமுனை நாடியின் வழியிலே வருவதற்கு அருள் செய்வாயாக. வானவர் உலகத்து மங்கையான தேவசேனையையும் ஞானப்பால் முத்தேன் சொரூபாள் வள்ளிமாதை கானில் சேர்ந்து அணைவாய் சிவஞான பூமி தேன் புலியூர் மகிழ் பெருமாளே. சுரமானை ஞானப்பால் முத்தேன் சொரூபாள் வள்ளிமாதை. ஞானப்பால் போன்றும் மூன்று பழங்களின் சாறு போன்றும் இனிய வடிவம் கொண்ட வள்ளிமங்கையினை தினைப்புனத்திலும் சேர்ந்து அணைந்தவனே, வானவர் உலகத்து மங்கையான தேவசேனையையும் சுரர் மானையும் சுரமானையும் சேர்ந்து அணைந்தவனே, சிவஞான பூமியான அழகான புலியூரில் மகிழ்ந்து வீற்றிருக்கின்ற பெருமாளே, ஒழுக்கமில்லாதவராய் தம்மிடம் வரும் சிலரை இறக்கும் அளவிற்கு கெடுதியைச் செய்யும் மாதர் வலையில் சிக்கித் தவித்து உழலும் என்னை இனியேனும் காத்து அருளுக. அத்தகைய விலைமகளிரின் செயல்களில் தொடர்பு கொள்ளுதல் எனக்கு நல்லது அல்ல. என்னை காக்க வருவாயாக என்று வேண்டியவாறு.